மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே.
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இவன் போட்டா எடுத்துக்கிட்டு இருக்காண்டானே சின்ன பயலே. ஆணவத்துக்கு அடிபடியாதே தம்பி பயலே, எனக்கு ஆமாஞ்சாமி போட்டு விடாதே தம்பி பயலே. அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை.
இங்க
ஏண்டா மணியண்டா, 10 மணிக்கு நான் வந்த மேடையா வேற ஊராடா?
அதே ஊர் தான் மச்சான். மச்சான், என் தங்கச்சி கற்பகத்துக்கு குழந்தை பிறந்துருச்சா?
என்ன மச்சான்?
என் தங்கச்சி கற்பகம் இப்ப எப்படி இருக்கு?
அவ்வளோதான் மச்சான், விதி யாரை விட்டுச்சு மச்சான்.
என்ன மச்சான் சொல்றிய?
சின்ன உசுரை காப்பாத்திட்டு.
அப்ப என் தங்கச்சி கற்பு கற்பு
ஐயா விகே செருப்பு இருந்தா யாராவது தூக்கி போடுங்களேன். என்ன கருப்பு கருன்ற பெரிய சிவாஜி நாடக சபையில் இருந்தவன் நடிப்பு அக்குறேன்.
ரெண்டு பேரும் ஒண்ணு முன்ன இருப்போமே
உங்க தங்கச்சி வச்சா
மச்சான். என் தங்கச்சி செத்து போச்சா?
ராமேஸ்வரம் வருஷம் திரும்பும் போது சொல்லி அனுப்புறேன் வாங்க மச்சான்.
என் தங்கச்சியை எரிச்சீலா
ஏன்னா இப்போ குட்டியானதான் பிடிச்சிருக்கேன், உங்கள் லோடு செமக்காது. அடுத்த கோச்சு பிடிக்கும் போது வாங்க மச்சான்.
மச்சான். என் தங்கச்சியை எரிச்சீலா புதைச்சீலா மச்சான்.
மச்சான் மாட்டு தடத்திலே போட்டு மூடிட்டேன். பொத்து இந்த தூங்குற பொம்பளையாத்தா ஒரு 2 இன்ச்சு பிறண்டு விடுங்க தாய். ஏன்னா ஈரத்துக்கு அதுக்கு இந்த மண்டக்கரையன் சேலை மொச்சிரும். இதுக்கெல்லாம் எதுக்கு வருது? இடத்துக்கு பிடிச்ச கடை
இடத்துக்கு பிடிச்ச
டீ கடையெல்லாம் காணாம். அவன் பிழைக்க தெரிஞ்ச மனுஷன் கடையை காலி பண்ணது இல்லாமல் தார்பாயும் சேர்த்து பிரிச்சுட்டு போயிட்டு வாரு. ஆனால் my set Thangam set அவுக்கிறது நல்லது. ஆமாம், நான் எதுக்கு மணியண்டா வந்ததுலேருந்து நான் சுற்றி சுற்றி பார்க்குறேனே, இவங்களை பார்க்கல.
அண்ணே.
என்கிட்ட நாடகம் பேச வந்தேன் பாரு, சாத்தாம்படி ஆறுமுகம்.
அவனை காணாமடா யார்ட்டடா காசு வாங்குவேன்?
ஆமாண்ணே.
அவன் எங்கன போய் கட்டிங்க நினச்சானோ. சரி பூரா டாஸ் மாதிரி புகழ் தான். இப்போ வந்தாரே ஒரு கப்ளிங் பண்ணிட்டேன்.
சாமியார்.
சாமியாரா? ஏய், அந்த சாமியாரா விறகு கட்டை உடைக்கிறவனா?
சாமியார் தானே.
இந்த தண்டி இருக்கிற என்னடா
அது தேவலோகத்துல நல்ல நெய் இல்லண்ணே, நல்ல நெய்யா சாப்பிடுவார் போல.
தேவலோகத்தில் தோசை கல்ல உட்காந்தாப்லையா? இந்த கோழி குஞ்சம் அறையா போகிறேன். இப்போ நான் வரும்போதே கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வருது.
உடுங்கண்ணே, நாளைக்கு நசுக்கி குழம்பு வச்சிருவோம்.
மச்சான்
மச்சான்
கானகத்தில் பாட்டு பாட சாமியாரையா?
என் தங்கச்சி கற்பக நேரம்
டேய் ரொம்ப பண்ணாதடா, நத்தத்திலே விட்டுட்டு போயிருவேன். அப்புறம் உன் தங்கச்சி கற்பகம் என்ன செத்து போச்சுன்ட்டு அப்புறம் என்ன என்ன செய்யணும் மச்சான்?
இல்லை மச்சான், என் மருமக புள்ள என்ன பண்ணுதுன்னு கேட்டேன், அதை சொல்லவே இல்லையே.
ஆ உங்கள் மருமக பிள்ளையா?
ம்.
ஒன்று நத்தத்தில் பேரிக்காய் வியாபாரம் பார்க்குது, ரெண்டு சுண்டல் வைக்கிறதுக்கு டோல்கட்டில் நிப்பாட்டி இருக்கேன். போடா வெண்ணமேனே இந்த கோழி குஞ்சம் வர. ஏ அந்த சாமியை வர சொல்லுப்பா. ஏ ரூம் பாய் ஏமா வர சொல்லு, நல்ல மூடில் இருக்கு என்ன. நான் ஏ
தென்னை மரம் தேங்காயும் காய்ப்பதில்லை.
தென்னை மர ஜாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை,
தென்னை மரம் சாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை. கொள்ளைகிட வச்சமுள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலை ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி எந்த கொடி கூறம்மா,
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா கற்பகம்.
கட்டளையை கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையார்
ஒத்துமையா ரெண்டு மடு
ஆண்டவனை காதலிச்சாம் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுரை கோயில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கல்யாண பூக்கள் ரெண்டு
கண்ணீரில் மிதக்க விட்டு, கண்ணீரில் மிதக்க விட்டு,
கண்ணாம்பூச்சி ஆடுறாம்
கதை
பாம்பூச்சி பாபா பாபா
ஓடுகிற வண்டி ஓடு
ஒத்து
ஒத்தமையா ரெண்டும் மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னவாகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
பெரிய சூப்பர் சிங்கர்ல பாடினவர்
பெரியவர் பெரிய காவலர் பெரிய
போயாங்கிட்டு இருந்த கூட்டத்தை தர்த்தினி பிடிச்ச மாதிரி விரட்டி விட்டு
போயா. என்ன இதுக்காக உள்ள உன நீ? என்ன இதுக்காக உள்ள உன? வெளியில நின்றுக்கணுமே, சேர் எடுத்து போட்டுக்கணும், உட்கார வேண்டியதானே. எதுக்காக உள்ள வந்தேன்?
மூலம்
ஆ, அதனால தானே உள்ள வந்த நீ.
தம்பி.
அண்ணே யார தம்பி என்ன நீ?
நான் அவன் ஏன் தம்பியை சொன்னேன்.
அவன்கிட்ட பேசுறதுக்கு என்கிட்ட பேசுறதே நீ வந்த. அவன்கிட்ட என்ன பேச்சு உனக்கு? ஏ எந்திரா எந்திரா, முதல்ல என்கிட்ட பேசு நீ.
என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
கசகசா 100 எவ்வளோ சொல்லு?
டேய் டேய், கசகசா பெசகசாலாம் இங்கே என்கிட்ட கேட்கக்கூடாது.
போயா.
என்ன விஷயம் பேசணுமோ அதை மட்டும் பேசு.
அப்போ எல்லாம் தெரியும் ஜீமாமே, எல்லாம் தெரியும்.
எல்லாமே தெரியுதே. ஆமா, உனக்கு தான் என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும்?
கோழி குஞ்சு பொறிக்க எவ்வளோ நாள் ஆகும்?
டேய், கோழி குஞ்சு பொறிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா? 32 நாளாகும்.
கிடையாது.
வேற எத்தனை நாள்?
நான் வச்ச முட்டை வந்து 10 நாளில் பொறிச்சிச்சு.
10 நாள்ல எப்படி பொறிக்கும்?
கரண்டில் வச்சேன்.
கூமுட்டையா போயிடும். கரண்ட்ல வச்சியா? டேய், கரண்ட்ல பொறிக்கிற வயலாடா நீ.
யாருங்க நீங்கள்?
நீ யாரியா?
இடத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் உண்டு.
சம்பந்தம் இல்லைங்கிறத சொல்ல வந்தேன்.
உமக்கு உமுக்கு உம்பு.
உனக்கு இந்த இடத்துக்கும் சம்பந்தம் இல்லை. மழை அற வாங்க போறாங்க அவன்.
தங்கச்சிக்கு கோமியம் பிடிக்க போறேன்.
ஆமா, இடத்துக்கும் உமக்கும் சம்பந்தம் இல்லை.
இருக்கு சம்பந்தம் இருக்கு.
பார்த்த தோற்றத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை. சம்பந்தம் இல்லைங்கிற அப்புறம் சம்பந்தம் உனக்கு.
நத்தத்துல தான் எங்க சித்தி மாலை கட்டி கொடுத்துருக்கேன் பொன்னுச்சாமி மயனுக்கு. உன்னை காலி வேணா போக மாட்டேன் பாத்தியா?
நத்தத்துல சித்திமையனை கட்டி கொடுத்திருந்தா இந்த அதுக்கு அங்கேயும் சம்பந்தம் இல்லைங்க.
இருக்குங்க.
இங்க சம்பந்தம் வச்சிருக்கணும்.
நித்த நித்தம் ஆடுகிறான் சிவபெருமான் தில்லையிலே. அவன் சத்தம் போட்டு பிறந்தான் நத்தத்துல என்ன கைதட்டலாம் முடிஞ்சு.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு அனைத்துமே நம்ம.
அது ஏ இருங்க, ஏன் அவசரப்படுற?
ஏய் டேய், நீ ஓ ஓ லட்சணம் எனக்கு தெரிஞ்சு.
உன்னை நான் அசிங்கப்படுத்த மாட்டேன் செந்தில். செந்தில், உன்னை நான் அசிங்கப்படுத்த மாட்டேன்.
ஓ லட்ச ஏ ராதா, ஓ லட்சணம் எனக்கு தெரிஞ்சதே.
இப்ப நான் உங்களை செந்தில்னு சொன்னதுக்கு நான் விளக்கம் சொல்லுவேன்.
நான் ராதான்னு சொல்றதுக்கு விளக்கம் சொல்லுவேன்.
எங்களுடைய குலக்கடவுள் முருகன் செந்தில் குமரன் என்று சொன்னேன்.
என் பாட்டன் பரந்தாமன் ராதாகிருஷ்ணன். வாங்க, நீ என்னதான் கிழிக்க போறேன்னு பாக்குறேன், வா.
எங்க வீட்டு சிப்பி பாறை ஒரு வெள்ளலியை கவிட்டு வருவார் நாய்.
ஒருத்தரையும் சமாளிக்க முடியாது, ரெண்டு பேரும் வேற.
ஏலே ஓ முகத்துக்கு தெரியும் தகுந்த மாதிரி மீச வைடா. குட்டி நாய் பெருச்சாலியை ஊட்டிக்கிட்டே திங்க முடியாம தெரியும் பாரு. இந்த தண்டி மீச தேவையா? உன்னை படுக்க போட்டு தானடா தாண்டி வந்தேன்.
என்ன இது என்னையா அது?
ஐயா
தாண்டி வந்தவே எனக்கு மூஞ்சில மண்ணு விழுகிற மாதிரி வருவ.
எங்க அண்ணங்க, எங்க அண்ணன் கோமால இருந்தார்.
அப்ப நீங்க தவறு பண்ணிட்டிய. ஆமா, நீ இப்ப இது பிறகு அண்ணன் வந்து கிழிக்க போறாரு.
ஏன் நான் கூட விளையாட்டு வாக்கில் பேசுவேன். அவர் என்னமோ தெரியல, டெய்லி கபட்டுக்குள்ள வச்சு எழுதுறாரு பேப்பர்ல.
அதுவும் கவட்டுக்குள்ள வச்சு எழுதுறாரு.
யாரும் தெரிஞ்சிடக்கூடாது. எல்லா விஷயம் தெரியுமுங்க ஐயா.
விஷயங்கள் எல்லாமே
நீங்க வையாபுரி மண்ணில் பிறந்தவர்.
இருக்கட்டும்.
உங்க பேரு கதையின் பேர்ல வேற.
ஆமா ஆமா.
உங்க பேர் செந்தில்குமார். என் சிங்கத்தை கேள்வி கேட்டு நிப்பாட்டி கொடுங்க. என் ஷிஃப்ட் டீச்சர் காரை நீ வச்சுக்க, அவனை அசிங்கப்படுத்து.
ஏ ஏ வாங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க. நீ குனிகிற பார்த்தா நீ கொலையை அத்து போடுவ தெரியும் எனக்கு.
பயங்கரமா பேசுவேன்.
ஆ மீசை வச்ச ஆம்பளை பத்தாயா பார்த்துருக்கேன்.
அப்புறம் எங்க அண்ணன் ராஜா, எங்க மூத்தவர் எப்படியும் நான் அப்படி என்னன்னே.
மீசை வரைஞ்ச ஆம்பளை பார்த்துருக்கேன், மீசை உருவான ஆம்பளை பார்த்துருக்கேன், மீசையை வச்ச ஆம்பளை இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
இதுக்கு மட்டும் 8 வருஷம் தவறு இருந்தார்.
சரி சரி, நல்ல விஷயம். அனைத்தும் தெரிந்தவர்களா தாங்கள்?
பூரா தெரியும்.
எல்லாம் தெரிந்தவனா நீ?
ஏன் முண்டமா குளிச்சிய
அவர் என்ன முண்டமாவா இருக்கு? எல்லாம் தெரிஞ்ச
எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும்.
சார்?
மண்டையில கொண்டை ஓட்டுருக்கீங்க, அதுல பூ வச்சிருக்கீங்க, பாசி ஓட்டுருக்கீங்க.
ஏய் ஏய் எருமை மாடு கண்ணு தெரியுமா நான் சொன்னேன்? எல்லா விஷயம் தெரியுமா? கவட்டுக்குள்ள வச்சு எழுதுனிய என்ன எழுதுனிய?
ஆ ஹலோ ப்ரோ,
விஷயம் தெரியுமாவா? என்ன எப்படி கண்டுபிடிங்க?
கேட்டு பாருங்க.
உள்ள வச்சிருக்கேங்க விஷயத்தை பூரா.
டேய் டேய் உள்ள வெங்காயம் வச்சிருக்கியா? முகரே பாரு முகரே.
வெங்காயம் இல்லை, பச்சை மிளகா இருக்கு.
அது இப்பதாங்க சரியா சொல்லியிருக்கிய,
ஏன் அவனை சரியா பேச கிறிசு கேட்டவைய
சரியா தான் பேசுறீங்க. வாங்க, அங்கிட்டே போகாத, என்ன நல்ல.
எப்படியும் மாட்டி விட்டு போயிட்டேன்.
சரி, நல்ல விஷயம் பேசுறீங்க. ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், 10 பாட்டு 8 தொகை.
அந்த ஒரு பொம்பளை எந்த ஒரு.
10 பாட்டா? 10 பாட்டா? 240 பாட்டு வச்சிருக்கேன் என் செல்லுல.
ஏய் 300 பாட்டு அழிஞ்சு வச்சுற.
டேய் டேய் செல்லுல 240 பாட்டு வச்சிருக்கியா?
ஏய்
சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி.
மணிமேகலை என்ன? மணிமேகலை என்னங்க? ரஞ்சிதா, ஜெயப்பிரியா, சத்யபிரியா.
டேய் அற வாங்க போறான்டா.
அந்த ஆள் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஏதோ
நான் என்ன பேசுறேன், இவன் டான்ஸ்கார பிள்ளையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ப்ரோ புராணா ராமாயணா மணி.
அதுதாங்க அவர் சொல்றது. மணிமேகலை பௌதரணினா மதுரையில் இருக்காங்க. இங்க சத்யபிரியா, ஜெயப்பிரியா, ரஞ்சிதா, மாயா, வளர்மதி, விஜி, தெரிஞ்சு விஜி.
டேய் டேய் அதெல்லாம் நான் கேட்கல. டேய் பேச்ச குறைடா, பேச்ச குறையா முதல்ல. நான் அந்த பிள்ளைய பேசாத தாங்க.
வேணாம்.
சரி வாங்க, என்ன விஷயம் கேட்கணும்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு உங்க தம்பி சொன்னார். எல்லாமே உங்களுக்கு தெரியும். பார்க்கடலிலே பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கின்றான்.
ராமாயண மகாபாரதத்துல அப்படியே கட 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 கடன்னு கரைச்சு அப்படியே
ஏய் ஏப்பா நீ மயத்தை புடுங்கினது போதும் சொல்லு.
கேட்ட கேள்விக்கு பதிலாக அடுத்து போறேன் பாரு.
கராச்சி
முகர் டேய்
வயிற்றையும் புடுங்குவேன். புடிக்கடா.
கேள்வி கேளியா, அவனை காலி பண்ணியா?
இவன் அற வாங்க போறான்டா. பார்க்கடலிலே பரந்தாமன் பாட்டன் பள்ளி கொண்டிருக்கின்றார். எதன் மேலே? ஆதிசேஷன்ங்கிற பாம்பு மேல.
பள்ளி ஒன்று இருக்கார்ல, எல்கேஜியா யூகேஜியா?
டேய் டேய் போயா.
சரியா?
பள்ளி கொண்டிருக்கின்றால் ஆதிசேஷன்ங்கிற பாம்புல.
அவர் என்னடா கேட்கிறார், நீ என்னடா பதில் சொல்ற? பள்ளி கொண்டு இருக்காருண்டா கடல் மேல படுத்து கொண்டு இருக்கிறார்,
அப்படியே பாத்தீங்களா? ஏ நல்லா தெரியுதுங்க உண்மையிலே. பள்ளி கொண்டிருக்கிறார், படுத்திருக்கார். எது மேல படுத்திருக்காரு?
தண்ணி மேலே பாம்பு மேல படுத்திருக்கிறார்.
பாம்பு எதுல இருக்கு? பாம்பு எதுல இருக்கு?
பாம்பு தண்ணியில இருக்கு, தண்ணி மேல பாம்பு இருக்கு.
தண்ணி மேல பாம்பு இருக்கு. பாம்பு மேல தண்ணி இருக்கா?
அந்த பாம்பு என்ன சார பாம்பு?
இது எனக்கு நானும் படுத்து கிடக்கே. நல்லா பாம்பா இருந்தா மேலே டச்சு பண்ணா படம் எடுத்துறான்.
யார பாம்பா?
இது சார பாம்பா மலை பாம்பா இருக்குமா?
டேய் டேய் அருவாக்கி டேய் விடுற முதல்ல.
அதெல்லாம் கேளுங்க, கேட்டு நிப்பாட்டியா?
ஏய் இவன் என்ன சார பாம்பா என்ன பாம்பா இருக்கிற மட்டும் எப்படி பேச முடியும்?
என்ன பாம்புன்னு தெரியணும்லங்க.
ஏன்ட்ட கேளு, ஏனே அண்ணே அது தப்புனே. பருக்கடலே பள்ளி கொண்ட பரந்தாமன் ஐந்து தலை நாகத்தோடு தான் படுத்து கிடக்கிறான் இவருடைய பாட்டன்.
இவர் கிழிக்க போறாரு. ஆமா,
அஞ்சு தலை நாகமா?
இதுல என்ன உங்களுக்கு கொஸ்டின்?
காரணம் என்னன்னா பாருங்க, பாம்பு மேலே ஆதிசேஷன், ஆதி தண்ணி மேல ஆதிசேஷன் பாம்புல படுத்திருக்காரு. அப்பொழுது அவள் மனைவியாகப்பட்ட மகாலட்சுமி அங்கே அமர்ந்து இருந்தாளா இல்லையா?
அப்ப அவங்க பாத்ரூம் போயிட்டு
ஏன் சாமி
அவங்க பார்த்துட்டு வர போயிருக்காங்க.
பார்த்துட்டு
ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பரந்தாமன் 5 ஸ்னேக்ஸ்.
ஏலே டக்குன்னு மண்டையில அப்படி சத்து நாட்டு
அவனுக்கு பதில் தெரியாது.
ஏன
பறந்தாமன்னு சொல்லிட்டாரா?
டேய் அவனுக்கு பதில் தெரியாதுடா, அதனாலதான் அவளை.
நான் சொல்லுவேன்.
சரி சொல்லுங்க.
அப்ப அவருடைய மனைவி அந்த பாம்பு அவர் இருக்கையிலே காலடியில் அமர்ந்து இருந்தாளா இல்லையா?
அவ்வளவுதான் விஷயம்.
அருமையான கேள்வி. அப்ப அந்த
கண்டாலி கண்டாலி
டேய்
சொல்ல என்ன சமாளிக்கிற சொல்லு.
பதில சொல்றா. டேய்
செல்வனே, கால் மாட்டில் இருந்தாளா இல்லையா?
பதில சொல்லுவேன், என்னால அப்படியே சமாளி.
ஆமா,
ஏய் இருந்தாலும் இல்லையான்னு கேள்வி அவர் கேட்டாரா?
நீ பதில் தெரிஞ்சாதானே சொல்லுவேன்.
பதில நீ சொல்றா.
சொல்லுவேன்.
தெரிஞ்சாதான் சொல்லுவேன். இல்லைன்னா இப்போ பாரு உலகம் சுத்தியான் பாரு, இப்படியே சுத்தி சுத்தியே வருவேன், அந்த இடத்துக்கு வர மாட்டேன்.
அப்போ அவங்க காலடியில இருந்தாங்களா இல்லையா?
இல்லையா?
அதானே.
காலனி காலனி இல்ல, காலடியில இருந்தாங்களா இல்லை?
அங்கே இருந்தாரா இல்லையா மகாலட்சுமி?
அப்ப அவங்க அங்க இல்லை. ஏன்னு
ஏன் என்ன காரணம்?
பாம்பு பயந்துட்டு ஓடி போயிட்டாங்களா?
டேய் டேய்
ஏன் தேவி அவர் படுத்திருந்தாரு, அப்ப அவர் எந்திரிச்சாருந்தா பாம்பு படம் எடுக்குமா?
நீங்க வாங்க.
இந்த கிளம்பிருச்சு. என் சிங்கம், என் தாத்தா கிளம்பிருச்சு. ரோசக்காரி. யாரு பிள்ளைய கூட்டு போற? தூக்கத்துல வேற விட்டு பிள்ளைய கூட்டு போயிடாத. ஐயோ, இதுகளை வச்சு நான் அந்த பொழப்பு.
படியில உட்காராங்க, பக்கத்து வாங்க.
ஏலே, என்ன முத்து போட்டு பார்க்க போறியா? போடா சாமி. இந்த ஆள் என்னடா எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி உட்காந்தாப்புல. நாரதரா என்ன? நாரத மகரிஷி உங்க பேர்.
நல்ல விஷயம்.
ஐயா நான் 4 பேர் வாங்கய்யா மேலகாரங்களே.
ஆனா இனிமேல் எந்த கேள்வியும் உங்கள்கிட்ட கேட்கவே மாட்டேன். கேட்ட கேள்விக்கு
அடே முட்டை பறிச்சாலே
அந்த நாள் வேறு வாங்க. அந்த நாள் வேறு இந்த பணம் கொடுக்குறோம்.
டேய், அந்த நாள் வேற.
அது நான் வாங்கிடுவேன். அவன் ஜாத்தாம்படியை விட்டு தாண்ட விட மாட்டேன்.
நல்லா தான் எல்லா விஷயமே பேசுறிய, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு. ரெண்டு பேருக்குமே தெரியுமா?
தெரியும், எல்லா விஷயம் தெரியும்.
ரெண்டு பேருக்குமே எல்லா விஷயமும் தெரியும், கற்றது அனைத்துமே தெரியும்.
கற்றது கையளவு கல்லாதோ.
இங்கே ஆலோலம் ஆலோலம் சோன்னு ஒரு சத்தம்.
என் தங்கச்சி
இன்னும் தங்கச்சி கூட பிறந்தவ
தங்கச்சி இன்னொன்னு ஏழு இல்ல கண்டெடுத்தது.
கண்டெடுத்தது தானே.
ஆமா,
கண்டெடுக்கும் பொழுது யாரு பார்த்தது?
இவர்தான் பாத்தியா உடல் பயிற்சி செய்யறான் பாரு.
வாங்க. ஏய் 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 நில்றா, அப்படி நில்றா.
மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களா?
நீங்க தானே பிள்ளைய பாத்திய?
ஆமா,
எங்க பாத்திய?
காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள
காட்டுக்குள்ள தனியா கிடந்துச்சா?
தனியா பள்ளத்துல கிடந்துச்சு.
பள்ளத்துல கிடந்துச்சு. நீங்க பாத்திய?
ஏய்
வள்ளிக்கிழங்கு தோணுன பள்ளம்
அப்படி சொல்லுங்க. வள்ளிக்கிழங்கு தோணுன பள்ளத்துல கிடந்துச்சு பிள்ளை. நீங்க பாத்தியே இல்ல?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்த ஞாபகம் இல்லையோ?
பார்க்கும்போது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? ஏய் ஏய்,
பாத்தையில
பார்த்தேன்.
வருவான்
ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டியா?
பொம்பளை பிள்ளை.
என்ன இல்லையா?
பொம்பளை பிள்ளைன்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டியா?
இவர் பார்க்கின்ற பொழுது
ஏய், கேள்வி ஏட கேட்டுக்காரு, நான் சொல்லுவேன். பொம்பளை பிள்ளைன்னு எப்படி பார்த்தீங்கன்ற அதுதானே.
ஆத்தியே குடியே கெடுக்க போறாங்க ரெண்டு பேரும்.
ஆமா.
நான் பட்டுன்னு சொல்லிட்டு பட்டுன்னு போயிடுறேன்.
வேணாம், இன்னும் இந்த ஊருக்கு வர்றது மாதிரி இவன் செய்ய மாட்டாங்க.
டேய், அவ
இவன் அகராதி பையன் படக்குன்னு பேசுவாங்க. டேய் ஓங்கி அரைஞ்சனா மீசையில் இருக்க கம்பி உள்ள
பதில சொல்ல முடியா? பதில. டேய் பதில, பதில சொல்லு.
ஏழை உன் புருஷன் கேட்கிறாருல, கேட்கறது பதில் சொல்லணும்ல.
டேய் பதில சொல்றா
பொம்பளை பிள்ளை என்று எப்படி
அப்படின்னு பார்த்தோன்னு தெரியுமா இல்லையா?
பொம்பளை பிள்ளை என்று எப்படி பார்த்தீர்கள்?
ஆமா.
இதுதான்
குழந்தை பிறந்திருக்குன்னா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு கேட்போமா இல்லையா?
ப்ரோ தூய தமிழ.
உங்களுடைய கேள்வி என்னவென்றால்,
டேய் அற வாங்கிருவேன்.
ஏய்
கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லு.
படுத்துறாங்க.
பொம்பளை பிள்ளை என்றால் அப்பா கருப்பா
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
விட்டா சூத்தறுத்து போகும்.
சாமி பொறுமசாமி.
நாம ஆடினாலும் நீ பிடிச்சிருவ, நீ ஆடினா நான் பிடிக்க முடியும்.
சரி, பொம்பளை பிள்ளை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேங்க.
டேய் எதை பார்த்த?
தொண்டைய
தொண்டையில பார்த்தோன்னா முடிச்சில்ல.
என் தங்கச்சி வள்ளி இன்னொன்னு ஆள்.
அடுத்து அழைத்தவர்கள்.
அண்ணே படக்கு நான் அழைச்சிட்டு வர சொல்றாரு அப்படின்னா என்ன?
அழைச்சிட்டாண்டா கூட்டியாந்து விட்டுருங்கடான்றாரு.
ஏ அசிங்கம்டா இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பேர் இருக்குடா.
இதுல யார் கேனப்பெல்லாம் இருப்போம் இருக்க, இதுல என்ன அசிங்கம் இருக்கு? கூட்டியாந்து விட்டு நம்ம மாட்டுக்காண்டு ஓரம் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு போக வேண்டியதானே. நல்ல சம்பாத்தியம். ஆள் கனமான ஆள் 8500 ரூபா பேசுவான். என்ன
அதே மணிகண்டா இந்த ஒத்த வேலை தானே நாடகத்தில் பார்க்கல.
எந்த வேலை பார்த்தா நம்மளுக்கு தேவை காசு. காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வேன் நான்லாம். காசு தான் நம்மளுக்கு.
மாறிட்டார் என்ன?
நீ வெத்தலை ஓடும் போது புடுங்கின மாதிரி இருக்கும்.
அடி ரஞ்சிதமே.
ஏ ரஞ்சிதமே படி நந்த வனத்துல கொஞ்சம் விளையாட, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாட. ஏ ரஞ்சிதமே படி நந்த வனத்துல கொஞ்சம் விளையாட, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாட. சித்திர கிளியே நீ வாடி செல்ல கிளியே, ஏ ஆயிரங்கொடிய நிலவக பொத்த முகம் பாரு, அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீர். இடத்த புள்ள பண்ணிக்கிட்டே இருப்பேன். டேய், எவனாவது இந்த பாட்டுக்கு இப்படி கொக்கு நடனம் ஆடுவானா? போடா. ஓ, அருமையான சாங்.
தென் மதுரை சீமையினே.
மீனாட்சி கோவில் இல்ல
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம். என் பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
என் கண்ணம்மா,
நான் என்ன சொல்ல வார்த்தை எது சிக்கவில்லை. நல்ல கள்ளி வெள்ளி கால நகமாத்த போற மாலை. தென்மதுர சீமையிலே மீனாட்சி கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம்.
மீனாட்சி கோவில்
என் பொன்னம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
என் கண்ணம்மா,
மாலை மயக்கத்திலே மாமே வீட்டிலே வேலை நான் பார்த்து போவே ரூம்புல. பாலை நான் கொடுத்தா மாமே வாங்கல. பார்த்த பார்வையிலே எதுவும் தோணல. என்னோட மேனியத்தான் உன்னாக அரவணைப்பான் சொன்னா சூறாவளி வேகந்தான். கண்மூடி இருக வைப்பான் உள்ளூர சிரிக்க வைப்பான். கண்ண சரசத்தில ராஜந்தான். சொக்குது நெஞ்சம் ஒன்னு போடுது ஒரு கோலந்தான். நான் எண்ணி எண்ணி பார்த்தேன் இனி வேலை சொல்ல மாட்டேன்.
தெம்மதுர சீமையில
மீனாட்சி கோவிலில
கல்யாணம் எப்போ சொல்லம்மா ஏ ரஞ்சிதம்மா.
சொல்லாம ஏண்டி வைக்கம்மா. கால நேரத்தில வைகை ஆத்துல நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சேன் கல்லுல எடுத்து நான் பூச என்னால் முடியல. ஆனொருவன் கேட்டதம்மா அள்ளி முக வேர்த்ததம்மா வந்த ஆளு அது யாரம்மா? சந்திரனை போல வந்து இந்திரனை போல வந்தா வந்த ஆளு அது மாமம்மா. தொட்டு எடுத்து அங்கங்கே முத்திர வச்சா பாரம்மா. நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சோம், அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம்.
தெம்மதுர சீமையில மீனாட்சி கோ
தென்மதுரை மீனாட்சி கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், என் பொண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். நான் என்ன சொல்ல வார்த்தை அது சிக்கவில்லை. நல்ல கள்ளி வெள்ளி காளு நாங்க மாத்த போறோம் ஆளு. தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், என் பொண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
எங்கண்ணம்மா.
மாமா, என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
அதுக்கு கூப்பிட்டோன்னு நாங்க இதுக்கு கூப்பிட்டோம்.
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
நாரத மகரிஷி வந்திருக்கு
ஓஹோ, கூப்பிடுங்க, நான் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
சாமி. அவரா வாடகை எடுத்து வந்துருவார்
இந்நேரம் வாடகை தட்டியிருக்கோம். அந்நேரம் வந்துட்டே இருப்பாரு.
சாமி. காத்தாம ரைடு ஓவர். என்ன
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, சாமி யாருக்கு ரத்த கொதிப்பு?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்க விழலாமா மாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு வழிக்க விழலாமா மாமா?
ஏ எடுத்து அவளை ஆளுங்க ஒரு ஆள.
நாங்க இன்னும் அந்த ஆள்கிட்ட ரேட்டே பேசலையே. உன்னை யாருப்பா போக சொன்னது?
ஏய் உண்மையிலே இந்த பிசினஸை தொடங்கிட்டியாடா?
போவாது என்ன? ஆளை பார்த்து ரேட்டு பேசிட்டு அப்புறமா போவையா?
வாழ்க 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 வளர்க.
ரப்பு ரப்புன்னு ஓட்டு குத்திக்கிட்டு
இதுக்கு மேல வேண்டாம்.
என்ன என்ன லேக வைக்கிறான்.
அடுத்தபடியாக உங்கள் தங்கையை அழைத்து வாருங்கள். அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை தர வேண்டும்.
தங்கச்சி ஒரு நாளும் பிரியாத பிறவி என்று பிரிந்தோமடா உமையனே. காடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் தம்பி உமதுர பாண்டியா
தம்பி
காடை வேட்டைக்கு சென்று
குடிய கெடுத்துட்டாடா.
அதிசயமா எதை
கப்பு கப்புன்னு குடிப்பேன் பாருங்க.
தங்கச்சி என்ன குளத்துக்குள்ள என்னடா பண்றீங்க? தெப்ப குளத்துக்குள்ள தின நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் ரெண்டு பஞ்ச அதுல வச்சா.
சிரிச்ச மச்சான் தெப்ப குளத்துக்குள்ள தேன நீந்தி குளிக்கையிலே என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், என்ன காத்தாலைய வச்சான்.
தின நீந்தி குளிக்கையில
தேனை பார்த்து சிரிச்ச மச்சான்
என்ன பஞ்சத்தை நிக்க வச்சான்.
காலப்பனி மேகம் ஓடுது, ஏ மச்சான ஒன்னத்தான் தேடுது. காலப்பனி மேகம் ஓடுது, ஏ மச்சான ஒன்னத்தான் தேடுது. சோழ குயில் ஒண்ணு பாடுது, அது சொந்தத்தான் சங்க தேடுது. மலையார கரையோர மை போட்டு பார்த்துட்டு மச்சான பெருமலையே, மலையோர கரையோர மை போட்டு பார்த்துட்டு மச்சான பெருமலையே. குக்கு கூ குக்கு கூ என் மாமனை பார்த்து சொல்லு. தெப்ப குளத்துக்குள்ள தேன நெஞ்சு குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான் என்ன காத்தாளைய வச்சா. சரட்டு வண்டி தான் ஊர்கோலம், என்ன வித்தாத வைக்கிற தேர்கோலம். சரட்டு வண்டி தான் ஊர்கோலம், என்ன வித்தாத வைக்கிற தேர்கோலம். யாரு கண்ணு பட்ட பாவமோ ஏ மச்சானுக்கு எந்த கோபமோ, யாரு கண்ணு பட்ட பாவமோ ஏ மச்சானுக்கு எந்த கோபமோ. அழகான தேரேறி மன்மத வந்தாலும் மச்சானு கிணையாகுமா, அழகான தேரேறி மன்மத வந்தாலும் மச்சானு கிணையாகுமா. குக்கு கூ குக்கு கூ ஏ ராசாவை பார்த்து சொல்லு. தெப்ப குளத்துக்குள்ள
தின நீந்தி கொதிக்கையில
என்னை பார்த்து சிரிச்ச மச்சான்
என்ன காத்தாலைய வச்சான்.
தெப்ப குளத்துக்குள்ள என்னை பார்த்து சிரிச்ச மச்சான். அண்ணா நன்றிண்ணா.
ஒரு உள்ள கைதட்டல பருப்பு வேக.
என்னடா நடக்குது இங்க? என்ன நடக்குது?
அண்ணா அழகு. ஆஹா,
இரு, பேசாம இருங்க எல்லாரும்.
சத்தியம் பார்வதி மாதிரி இருக்கு.
பாட்டு முடிஞ்சா
ஏன் நான் போயிட்டு பொட்டாசி 7ஆம் தேதி வர்றேன் நீங்கனே இருக்கிறேன்.
அண்ணா சின்ன அண்ணனுக்கு முடிகிறதும் தெரியலையா, ஆரம்பிக்கிறதும் தெரியலையா.
தங்கச்சி அவனை தொட்டாலே அரிக்குதே நம்ம நம்ம
அண்ணா அழைத்த காரணம் என்ன? சின்னண்ண
செந்தட்டியை தடவிட்டு வருவியாடா?
சின்னண்ண வணக்கம்ண்ணே.
கரு புர்.
யாரு சின்ன நொன்ன
டேய் தங்கச்சிடா.
நான் அண்ணன்னு தானே சொன்னேன்.
அண்ணே
என்ன கூட பிறந்து குடல் அந்து வச்சு.
என்னங்கண்ணே இப்படி சொல்றாரு?
என்ன நம்ம தூக்கி வளர்த்து நம்ம தங்கச்சினே.
ஏய் உனக்கு தங்கச்சி,
அப்போ உனக்கு நான் என்ன வேணும்?
நீ எனக்கு மத்தியானம் என்னையிலேருந்து
அட பாவி
ஆட முறகட்ட வேலை.
அண்ணன், நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணும் வள்ளி.
நான் கால் ரூபாய் கொண்டு போய் கருப்புசாமி கோயில்ல முடிஞ்சு விட்டு வந்துடுறேன்.
எதுக்கு
முறையை மாத்திக்கிடுவோம்.
என்ன முறை மாத்த போறியா?
இன்னிலிருந்து அவன் மட்டும் உனக்கு அண்ணன். நம்ம வந்து கருப்புரு.
முகரைய பார்க்கல, நம்பிராசன் குடும்பம் அப்படின்னு சொல்ல போறாங்க.
போறா போறா
யாரு வந்திருக்கா?
கருப்புரு.
அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு ஒருத்தர்.
யார் அவர்?
அவர் தான் சாமி
சுவாமினா எந்த சாமி?
நாரத பத்தரிசி, நாரத மகரிஷி.
பச்சரிசியா? நாரத மகரிஷி நம்மிடத்திற்கு வந்திருக்காரா? உண்மையாக?
அப்புறம் சத்தியமா உன் தலை சத்தியமா சொல்றேன், வந்திருக்காரு சாமி.
சத்தியமாக? ஏன் அந்த பிள்ளை மண்டை மேல சத்தியம் பண்ண மாட்டீங்களா?
யாரு ஆள்?
ஓ மண்டை மேல மாட்டேன். இந்த பிள்ளைகிட்ட வந்து தங்கச்சி
தங்கச்சி வேணுமா? என்னத்தை சொல்ல, சாமியை இழுத்து வாங்க, அழைத்து வாங்க பார்க்கலாம்.
இழுத்து வரவா அழைச்சிட்டு வரவா?
அழைச்சிட்டே வாங்க.
அண்ணே, விழா கமிட்டியால யாராச்சும் இருந்தா ஒரு 2 டீ வாங்கிட்டு வாங்கண்ணே.
என்ன வேணும்? டீயா? கடை எடுத்து 4 மணி ஆச்சு, நத்தத்துக்கு போனாத்தே டீயே அப்படின்னு சொல்லலாம். டீ வாங்கிட்டு வந்துடுவாங்க.
என் மருமைக்கு எப்படி
சொல்லிருங்க.
கேட்டு வாங்கி தர மாட்டாங்க, தன்னால் வாங்கிட்டு வருவாங்க. 4 பேரும் நல்லா மடக்கு மடக்குன்னு கூட குடிங்க.
எங்களுக்கு இல்ல, முருகனுக்கு.
வரவேணும் வரவேணும் சுவாமி. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு. வந்தவருக்கு ஒரு வரவேற்பு. வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும், வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். மனவேலம் கொண்டு மணிவேல் காண விருந்தாளை காண வாராயோ, வாராயோ தோழின் வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. பிரம்மாவின் மகிழ்.